Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Mahindra வில் பொலீரோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Mahindra வில் பொலீரோ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பன்னெண்டு, ரெஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் வந்து ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ச சன்ரூப் வந்துடும், ஏசி வந்துடும், ஏசி வண்டி தான். சீட் கவர்லாம் மணியாக கவர் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண தெரியாமல் போகிற டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஏழு ஏக்யூ முப்பத்தொன்று பதினாலு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர், டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலில் சப்ஸ்கிரைப்.